ஒவ்வொரு வாரமும் ஏலம் வந்து 11:30 மணிக்கு ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து வண்டி பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு 1000 ரூபா முன்பணம் கட்டணும். அந்த வண்டி நீங்கள் தான் செலெக்ஷன் பண்ணி வர்றீங்க. அந்த 1000 ரூபா வந்து எனக்கு வண்டி பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அந்த 1000 ரூபா ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏலத்தில் 2-3 பேர் கேட்குறாங்க. கேட்டுட்டு யாருக்காக ஒருத்தவங்க வந்து அது பலனடைஞ்சுக்குவாங்க. அதனால அந்த 1000 ரூபா கட்டும்போது திரும்ப வந்து அந்த வண்டி தான் அந்த கண்டிஷனுக்கு தான் அந்த விலைக்கு தான் நம்ம கொடுக்குறோம். அதனால அந்த 1000 ரூபா ரிட்டர்ன் கிடைக்காது. வண்டியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் 1000 ரூபா கட்டி நீங்கள் எடுத்துக்கங்க. நீங்கள்
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சிகே. இன்னைக்கு வந்துட்டு நம்ம யூஸ்ட் பைக் ஏலத்துல வந்து பாத்தீங்கன்னா வழக்கம் போலதான் ஏல வீடியோ பார்க்கலாம். என்னென்ன வண்டி என்னென்ன ரேட்ல போயிருக்குன்னு பார்க்கலாம்.
நான் ஹோண்டா ஆக்டிவானா 2016 மாடல், 3 ஓனர், 28,000 ரூபா. 2016 மாடல்னா 3 ஓனர், 28,000 ரூபா. நூறு, 28,800, 28,800, 28,800 ஒரு தரம், 28,800, 28,800 ரெண்டு தரம், 28,800, 28,800 மூணு தரம், 28,800, 29,000 ரூபா, 29,200, 29,200, 29,400, 29,400, 29,600, 29,800, 29,800, 29,800, 30,000 ரூபா, 30,000, 30,200, 30,400, 30,400, 30,400, 30,600, 30,800, 30,800, 31, 31,200, 31,200, 31, 31,400, 31,600, 31,800, 32,000 ரூபா, 32,200, 32,200, 32,200, 32,400, 32,600, 32,800, 32,800, 33,000 ரூபா, 33,200, 33,200, 33,400, 33,600, 33,600, 33,600 ஒரு தரம், 33,800, 34,000 ரூபா, 34,000 ரூபா, 34,000 ரூபா, 34,000 ரூபா ஒரு தரம், 34,000 ரூபா, 34,000 ரூபா, 34,000 ரூபா ரெண்டு தரம், 34,000 ரூபா, 34,000 ரூபா மூணு தரம். ஆனா யூனிகான் 2022 மாடல்னா ஒரே ஓனர், 89,600. 2022 மாடல்னா ஒரே ஓனர், 89,600. 2022 மாடல்னா ஒரே ஓனர், 89,600.
2022 மாடல்னா அண்ணா யமகா பேசர்னா 2014 மாடல், ஒரே ஓனர், 35,000 ரூபா. 2014 மாடல், ஒரே ஓனர், 35,000 ரூபா. லோ பட்ஜெட் வண்டினா 35,000 ரூபா. 2014 மாடல், ஒரே ஓனர், 35,000 ரூபா.
மாடல்.
ஹீரோ ஸ்பிளெண்டர் பிளஸ்னா 2011 மாடல், ஒரே ஓனர், 18,000 ரூபா. 2011 மாடல்னா ஒரே ஓனர், 18,000 ரூபா.
18,200.
18 18,400, 18,600, 18,800, 19,000 ரூபா, 19,200, 19,400, 19,600, 19,800, 20,000 ரூபா, 20,200, 20,200, 20,200 ஒரு தரம், 20,200. நான் 200 வச்சு கூப்பிடுங்க. 21,800, 21,800, 22,000 ரூபா, 22,000 ரூபா, 22,200, 22,200, 22,400, 22,400, 600, 22,600, 22,800, 22,800 ஒரு தரம், 22, 23,000 ரூபா, 23,000 ரூபா, 23, 23,200, 23,200, 23,200 ஒரு தரம், 23,400, 23,400, 23,600, 23,600, 23,600 ஒரு தரம், 23,800, 23,800, 23,800, 24,000 ரூபா, 24,000 ரூபா, 24,000 ரூபா ஒரு தரம், 24,000 ரூபா, 24,200, 24, 24,200, 24,200 ஒரு தரம், 24,200, 24, 24,600, 24,600, 24,600 ஒரு தரம், 24,600, 26, 24,600 800, 24,800, 24,800 ஒரு தரம், 24,800.
24,800 ரெண்டு தரம். 24,800, 24,800 மூணு தரம்.
ஆனா ஹீரோ ஹோண்டா ஸ்பிளெண்டர் பிளஸ்னா 2008 மாடல், ஒரே ஓனர், 10,000 ரூபா. 10,200, 10,200, 2008 மாடல்னா ஒரே ஓனர், 10,200 ஒரு தரம், 10,400, 10,600, 10,600, 10,800, 10,800, 11, 11,200, 11,400, 11,400 ஒரு தரம், 11 11,600, 11,800, 11, 12,000 ரூபா, 12,200, 12,400, 12,600, 12,800, 12,800, 12,800 ஒரு தரம், 13,000 ரூபா, 13,200, 13,200, 13,200 ஒரு தரம், 13,400, 13,600, 13,600, 13, 13,800, 14,000 ரூபா. 14,000 ரூபா ஒரு தரம். 14,200, 14,200, 14,200 ஒரு தரம். 14,200, 14,200 ரெண்டு தரம். 14,200, 14,200 மூணு தரம். அண்ணா, பஜாஜ் டிஸ்கவர் 2013க்கு 14, ஒரே ஓனர், 23,000 ரூபா. பஜாஜ் டிஸ்கவர்னா 2013க்கு 14, ஒரே ஓனர், 23,000 ரூபா. அண்ணா, ஹோண்டா சைன் 2015 மாடல், ஒரே ஓனர், 33,500. ஹோண்டா சைன்னா 2015 மாடல், ஒரே ஓனர், 33,500.
நான் எதுக்கு ஐடியா இருக்கா யாருக்கும்? 33,500, ஒரே ஓனர், 2015 மாடல். 2015 மாடல், 33,500.
33,700, 33,700, 33,700 ஒரு தரம்.
33.
33,700, 33,700 ரெண்டு தரம். 33, 33,900, 33,900 ஒரு தரம். 33,900, 33,900 ரெண்டு தரம். 33,900, 33,900 மூணு தரம். டிவிஎஸ் ஸ்போர்ட்ஸ்னா 2013 மாடல், ஒரே ஓனர், 15,500. டிவிஎஸ் ஸ்போர்ட்ஸ்னா 2013 மாடல், ஒரே ஓனர், 15,500. 16 மாடல், ஒரே ஓனர், 37,000 ரூபா. 2016 மாடல்னா ஒரே ஓனர், 37,000 ரூபா. 2016 மாடல்னா ஒரே ஓனர், 37,000 ரூபா. நான் யமகா எப்ஜெட்னா 2022 மாடல், ஒரே ஓனர், 98,500. 2022 மாடல்னா ஒரே ஓனர், 98,500, 98,500. இங்க இருக்கு. அண்ணா, பஜாஜ் டிஸ்கவர்னா 2013 மாடல், ஒரே ஓனர், 21,000 ரூபா. 2013 மாடல்னா ஒரே ஓனர், 21,000 ரூபா. 21,200, 21,200, 21,200 ஒரு தரம். 21,200, 21,200 ரெண்டு தரம். 21,200, 21,200 மூணு தரம். நான் ஹோண்டா ஆக்டிவா 4Gனா 2017 மாடல், ஒரே ஓனர், 35,600. 35, 35,800, 36,000 ரூபா, 36,000 ரூபா, 36,200, 36,400, 36,400, 36,400, 36,600, 36,600, 36,600 ஒரு தரம், 36,800, 37,000 ரூபா, 37,200, 37,200, 2017, 37,000, 37, 37,200, 37,400, 37,400, 37, 37,600, 37,800, 37,800, 37,800, 37,800 ஒரு தரம், 37, 38,000 ரூபா, 38,000 ரூபா, 38, 38,200, 38,200 ஒரு தரம், 38,200, 38, 38,400, 38,400, 38,400 ஒரு தரம், 38,400, 38,400 ரெண்டு தரம், 38,600, 38,600, 38,600 ஒரு தரம், 38,800, 38,800, 38,800 ஒரு தரம், 39,000 ரூபா, 39,000 ரூபா ஒரு தரம், 39,000 ரூபா, 39,000 ரூபா, 39,200, 39,200 ஒரு தரம், 39,200, 39,200 ரெண்டு தரம், 39,400, 39,400, 39,400 ஒரு தரம், 39, 39,600, 39,600, 39,600 ஒரு தரம், 39,800, 39,800, 39,800 ஒரு தரம், 39,800, 40,000 ரூபா, 40,000 ரூபா, 40,000 ரூபா ஒரு தரம், 40,000 ரூபா, 40,200, 40,200, 40,200 ஒரு தரம், 40,200, 40,200 ரெண்டு தரம், 40,200, 40,200 மூணு தரம்.
36,400.
ஆனா டிவிஎஸ் ஜூபிட்டர்னா 2014 மாடல், ஒரே ஓனர், 30,000 ரூபா. 2014 மாடல்னா ஒரே ஓனர், 30,000 ரூபா. 30,200, 30,200, 30,200 ஒரு தரம், 30,200, 30,200 ரெண்டு தரம், 30,200, 30,200 மூணு தரம். 27,600, 2015 மாடல். அதேதான் அதேதான். 2015 மாடல்னா ஒரே ஓனர், 27,600.
சனிக்கிழமை பணம் வந்து சாயந்தரம் 3 மணிக்கு போன மட்டும் நான் வாங்கவே.
இருடா இருடா.
27 800, 27 800 ஒரு தரம், 27 800, 27 800, 27 800 ஒரு தரம், 27 800, 27 800 ரெண்டு தரம், 27 800, 27 800 மூணு தரம், 100 ஒரு தரம், 70 800, 70 800, 71, 71, 71 200, 71 200, 71 200, 71 400, 71 400, 71 400 ஒரு தரம், 71 600, 71 600, 71 800, 71 800, 71 72,000 ரூபா, 72, 72 200, 72 200, 72 200 ஒரு தரம், 72 200, 72 400, 72 400, 72 600, 72 600, 72 800, 72 800, 73,000 ரூபா, 73,000 ரூபா, 73,000 ரூபா, 73 200, 73 400, 73 400, 73 400, 73 600, 73 800, 73 800, 73 800, 74,000 ரூபா, 74,000 ரூபா, 74 200, 74 200, 74 200, 74 600, 74 800, 74 800, 74 800 ஒரு தரம், 74 800, 74 800, 75,000 ரூபா, 75 200, 75 200, 75 200 ஒரு தரம், 75, 75 400, 75 600, 75 600, 75 600 ஒரு தரம், 75 800, 75 800, 76,000 ரூபா, 76,000 ரூபா, 76,000 ரூபா, 76,000 ரூபா, 76 200, 76 400, 76 400, 76 400, 76 600, 76 600, 76, 76 800, 76 800, 76 800, 77, 77, 77 200, 77 200, 77 200 ஒரு தரம், 77 200, 77 200, 77 200 ரெண்டு தரம், 77 200, 77 200 மூணு தரம்.
1796.
அதானே?
1796.
1796.
அண்ணா, ஹோண்டா ஆக்டிவா 125னா 2023 மாடல், ஒரே ஓனர், 70,600, 70, 70 800, 70 800, 70 800 ஒரு தரம், 70 800, 70 800 ரெண்டு தரம், 70 800, 70 800 மூணு தரம்.
ஸோ நண்பர்கள் எல்லாமே வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கான ஏலம், அதாவது இன்னைக்கு செப்டம்பர் 7 இன்னையோட ஏலத்தோட வீடியோ நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. செலக்டடாக நம்ம எல்லாமே வீடியோஸில் மேக்ஸிமம் கொடுத்துக்கிறோம். நீங்கள் எல்லாமே கேட்டுப்பீங்க, எல்லாம் ஏலத்தோட போகிறது மட்டும் தான் நீங்கள் வீடியோ கொடுத்துக்கிறீங்க, போகாதது என்ன தெரில அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காகவே எல்லா வீடியோ நான் மேக்ஸிமம் என்னால் எவ்வளோ முடியுமோ எடுத்துக்கிறேன். க்ரௌடை கிளியர் பண்ணி எடுக்க முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கிறேன். பட் பார்க்கலாம், நீங்கள் பாருங்கள், வீடியோ பாருங்கள், எதில் போடுங்க. நிறைய பேர் கூப்பிட்டுருந்தீங்க, அதாவது விழுப்புரம், திருச்சி, சென்னை, அப்புறம் வந்துட்டு இப்போ கோபியிலேருந்து இந்த வெள்ளி திருப்பூர், இந்த மாதிரி ஏரியாலேருந்து எல்லாருமே கூப்பிட்டுருந்தீங்க. உங்களுக்கு எல்லாம் கேட் பண்ணிக்கிறோம். ஒரு வேளை நீங்கள் வந்துக்கிறீங்களா வரலையான்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்திருந்தீங்கன்னா ஒரு வேளை கமெண்ட் பண்ணுங்க, நான் வீடியோ ஏலத்தை அட்டன் பண்ணி பார்த்தேன் அப்படின்னு சொல்லுங்க. மேலும் இது போல் நீங்கள் வேறு ஏதாவது வீடியோ எங்கேயாவது பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கூப்பிடுங்க. இந்த கீழே தெரியிற நம்பர் கூப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் 99% வந்து ரிப்ளை எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி கொடுப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்களும் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. திருப்பூரில் இந்த மாதிரி ஏலம் நடந்துட்டு இருக்குது. அது எங்கே நடக்குதுன்னா Raba KRR used பைக்ஸில் வந்துட்டு ஏல விற்பனைகள் நடந்துட்டு இருக்குது. இதோட லொக்கேஷன் எல்லாமே நான் பின் பண்ணுறேன். போன தடவை லொக்கேஷன் வந்து நான் லிங்க் கொடுக்காம விட்டுறேன். இந்த தடவை லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி பார்க்கலாம். இல்லை வரவங்க சொல்லுங்கள், இன்னும் தெரிஞ்ச நபர்களுக்கு சொல்லுங்கள், யூஸ் ஆகும் கண்டிப்பாக. அவ்வளோதாங்க, முடிஞ்சு. பை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.